السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் முதல் வகுப்பாக மீசான் பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். மீசான் புத்தகத்திலிருந்து அத்தர்சு சாபி ஏழாவது பாடம். இந்த ஏழாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய முக்கியமான பாடம் என்னன்னு சொன்னா அனூனு சகீலா வல் ஹஃபீஃபா. ஷத்தா பெற்ற நூன், சுக்குன் பெற்ற நூன், நிச்சயமாக இந்த அர்த்தத்தை தரக்கூடிய இந்த நூன்கள் முதாரியான முஸ்தகிபிலான ஃபஅலில் இணைந்து வரக்கூடிய பயிற்சிகளாகும். இந்த பயிற்சியில், இந்த பாடத்தில் அல் முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் முஸ்பத் பார்த்து விட்டோம். இரண்டாவது பாடமாக அல் முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் மன்ஃபியு பார்த்து விட்டோம். இன்றைய வகுப்பில் அல் முஸ்தக்பிலுல் மஜ்ஹூலுல் முஸ்பத். இந்த பாடத்தை படிக்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நம்ம முஸ்தக்பிலான ஃபஅலை படிச்சிருக்கிறோம். அந்த முஸ்தக்பிலான ஃபஅலில் சகீலாவுடைய நூன் சேர்ந்து வருகிறது. இந்த நூன் மற்றும் தக்கீதுடைய லாம், ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த லாம் சேர்ந்து வரும்போது நிச்சயமாக இந்த அர்த்தத்தை கூடுதலாக நம்ம சேர்த்து சொல்ல போறோம். மேலும் இந்த முதாரியான ஃபஅலினுடைய கடைசியில பார்த்தோம்னு சொன்னா மபினியுன் அலல் ஃபத்ஹா, இந்த கடைசி ஃபத்ஹாவின் மீது மபினியாக இருக்கும் தக்கீலாவுடைய நூன் சேர்ந்து வரக்கூடிய சமயங்களில், இடங்களில். இன்றைய பாடத்தை நீங்கள் பாருங்கள். அல் முஸ்தக்பிலுல் மஜ்ஹூலுல் முஸ்பத். அல் முஸ்தக்பில் என்ன அர்த்தம் உஸ்தாத்? என்ன அர்த்தம் முஸ்தக்பில்? என்ன அர்த்தம் சொல்லுங்க. வருங்காலம், வருங்கால வினைச்சொல். அல் மஜ்ஹூல், மஜ்ஹூல்னா என்ன அர்த்தம்? செய்தவர் அறியப்படாது. செய்வினை செயற்பாட்டு வினை என்று, செயற்பாட்டு வினை என்று தமிழில் சொல்லப்படும். ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்படும்? ஆக்டிவ் வாய்ஸ். அதுக்கடுத்து அதுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, அது சொல்லுங்க இங்கிலீஷ். Passive voice.
அல் முஸ்பத்து உடன்பட்ட வினை. மன்ஃபினா உடன்படாது, உடன்படாத வினை, எதிர்மறையான வினை. முஸ்பத்துன்னு சொன்னா உடன்பட்ட வினை. அல் முஅக்கது பிலாமி தக்கீதி நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய லாமை கொண்டு நிச்சயம் செய்யப்பட்டது, நிச்சயம் என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்ட வினைச்சொல். வபின் நூனி சகீலா மேலும் ஷத்தா பெற்ற நூனை கொண்டும் நிச்சயமாக என்ற அர்த்தம் கொடுக்கப்பட்ட முஸ்தக்பிலான வினைச்சொல், மஜ்ஹூலான முஸ்தக்பிலான வினைச்சொல். சர்ஃப் செய்யுங்க பாருங்க. லயுஃப்அலன்ன யஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்வான், யுஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். அதுல லாமும் தக்கீதுடைய நூனும் சகீலாவான நூனு தக்கீதும் சேர்ந்து வரும்போது நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான் என்ற அர்த்தமாகும். லயுஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். லயுஃப்அலானி நிச்சயமாக அவர்கள் இரு ஆண்கள் செய்யப்படுவார்கள். லயுஃப்அலுன்ன நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படுவார்கள். இங்கெல்லாம் கவனிங்க, லாமுக்கு மேல ஃபத்ஹா இருக்குது, ல யுஃப்அலன்ன இங்கேயும் ஃபத்ஹா இருக்குது, இங்க மட்டும் பம்மா வந்திருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா வாவு ஜமாஅ பன்மை அறிவிக்கக்கூடிய வாவு போக்கப்பட்டதின் அடையாளமாக இந்த லாமுக்கு மேல லம்மா வருது. இதை போன வகுப்புல கூட நாம சொல்லியிருந்தோம். லயுஃப்அலுன்ன நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படுவார்கள். நாம தமிழ்ல சொல்லக்கூடிய அந்த அர்த்தத்தை தான் இங்க விளக்கி இருக்கிறாங்க. லதுஃப்அலன்ன நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்யப்படுவாள். லதுஃப்அலானி நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்யப்படுவார்கள். லயுஃப்அல்நானி நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்யப்படுவார்கள். முகாத்தப், முகாத்தப்னா என்ன அர்த்தம்? முன்னிலை, செகண்ட் பர்சன். லதுஃப்அலன்ன நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்யப்படுவாய்.
லதுஃப்அலானி நிச்சயமாக நீங்கள் இரு ஆண்கள் செய்யப்படுவீர்கள். லதுஃப்அலுன்ன இங்க வாவுல் ஜமா போக்கப்பட்டதற்கான அடையாளம் இங்க தம்மா வரும். லதுஃப்அலுன்ன இங்க ஃபத்ஹா மாதிரி தெரியுது, ஃபத்ஹா இங்கே கிடையாது, இங்க என்ன இருக்கணும்? தம்மா. நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்யப்படுவீர்கள். இப்ப பெண்பால் லதுஃப்அலின்ன நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்யப்படுவாய். இங்க லாமுக்கு கீழே கஸ்ரா வந்திருக்குது, என்ன காரணம்? இங்க பெண்பால் முன்னிலையில் இருக்கக்கூடிய பெண்பால் ஒருமை அறிவிக்கக்கூடிய யா என்ன செய்யப்பட்டுள்ளது? போக்கப்பட்டுள்ளது. துஃப்அலீன தானே நம்ம படிச்சிருக்கிறோம், முஸ்தக்பிலான ஃபேல் எப்படி படிச்சிருக்கிறோம்? துஃப்அலீன. நூனு சகீலா வரும்போது இங்க யா போக்கப்பட்டு அதனுடைய அடையாளமாக இங்க கஸ்ரா கொண்டு வரப்பட்டுள்ளது. லதுஃப்அலின்ன நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்யப்படுவாய். லதுஃப்அலானி நிச்சயமாக நீங்கள் இரு பெண்கள் செய்யப்படுவீர்கள். லதுஃப்அல்நானி நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் செய்யப்படுவீர்கள். லஉஃப்அலன்ன நிச்சயமாக நான் செய்யப்படுவேன். லனுஃப்அலன்ன நிச்சயமாக நாங்கள் செய்யப்படுவோம். இப்ப இங்க லாமு தஅகீத் நூனு சகீலா வருகின்ற காரணத்தினால் இங்கு ஏற்படக்கூடிய அர்த்த மாற்றம் என்ன? நிச்சயமாக என்ற அர்த்த மாற்றமாகும். முஸ்தக்பிலான மஜ்ஹூலான ஃபேலுக்கும் முஸ்தக்பிலான மஜ்ஹூலான ஃபேலில் தஅக்கீதுடைய நூனும் தகீலாவுடைய நூனும் சேரும்போது ஏற்படக்கூடிய பொருள் மாற்றம் என்ன? கூடுதலாக நிச்சயமாக இந்த பொருள் மாற்றம் தான் இங்கே ஏற்படுது. அதுவே முதாரியான ஃபேலுக்கு முன்னால லன் வந்தால் என்ன அர்த்த மாற்றம் ஏற்படும்? அறவே அவன் செய்ய மாட்டான். லன் அஃஅல நிச்சயமாக, லன் அஃஅல நான் அறவே செய்ய மாட்டேன் என்ற அர்த்தமாகும். லம் வந்தா என்ன அர்த்தம்? லம் அஃஅல் நான் செய்யவில்லை. லா வந்தா எந்த மாதிரியான அர்த்த மாற்றம் ஏற்படும்? லா அஃஅலு நான் செய்ய மாட்டேன் என்ற அர்த்த மாற்றங்கள் ஏற்படும். இப்ப இந்த மாதிரி எல்லாம் நாம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இப்போ உஸ்தாத் நீங்க படிங்க, எப்படி மனப்பாடம் செய்யற மாதிரி சொல்லணும், டைட்டில் சொல்லுங்க.
المستقبل المجهول المثبت المؤكد باللام التأكيد وبالنون الثقيلة.
சகீலாவுடைய மீனிங் என்ன?
Heavy.
Heavy.
ليفعلن، ليفعلان، ليفعلن، لتفعلن، لتفعلان، ليفعلنان، لتفعلن، لتفعلان، لتفعلن، لتفعلن، لتفعلان، لتفعلنان،
உஃப்அலன்ன,
لأفعلن، لنفعلن.
இது போல மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. இப்போ இதுல இருந்து உஸ்தாட்ட வந்து ஒரு தஜ்வீத் ரீதியான ஒரு கேள்வியை நம்ம கேட்கலாம். அது ஒன்றும் இல்லை, மத்தோட எழுத்துக்கு அடுத்ததாக ஷத்தா வந்தால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய சட்டத்தின் பெயர் என்ன? மத் லாசிம். கலிமி முஹஃபஃபா முசக்கலா? முசக்கல். ஷத்தா வந்தா முசக்கல், சுக்கூன் வந்தா முஹஃபஃப். இவ்வளவுதான் வித்தியாசம். இதைத்தான் அறிஞர்கள் தஜ்வீதுடைய பாடத்துல மத் லாசிம வகைப்படுத்தும் போது இது கலிமா வார்த்தையாக இருந்தால் கலிமி முசக்கல் என்றும், மத்து ஏற்படக்கூடிய அந்த இடத்தில் மத்துடைய எழுத்துக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்தின் மீது சுக்குன் வந்தால் முஹஃபஃப் என்றும் பெயர்படுத்துறாங்க, வகைப்படுத்துறாங்க. அதுவே ஹர்ஃபா இருந்தால் ஹர்ஃபி முசக்கல், ஹர்ஃபி முஹஃபஃப். உதாரணமாக அலிஃப் லாம் மீமுக்கு மேல ஷத்தா வருது, அந்த இடத்துல கலிமி ஹர்ஃபி முசக்கல் என்றும், சாத் காஃப் அங்கெல்லாம் சுக்குன் மட்டும்தான் வருது, அங்கெல்லாம் ஹர்ஃபி முஹஃபஃப் என்ற பெயரை வகைப்படுத்துகிறார்கள் அறிஞர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அல் முஸ்தக்பிலுல் மஜ்ஹூலுல் மன்ஃபியுல் முஅக்கது பின்னூனி ஸகீலா, இதையும் கூட இன்னைக்கு நம்ம படிச்சிடலாம். ரெண்டு ஒன்று தான். இது வந்து கவனிங்க உஸ்தாத், முஸ்பத் நிச்சயமாக நீ அவன் செய்யப்படுவான் என்ற அர்த்தம். இங்க மன்ஃபி வரும்போது நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான் என்ற அர்த்தமாகும். என்ன அர்த்தம் வரும் மன்ஃபியா இருந்தா? மாட்டான். இங்க நீங்க கவனிங்க, நேற்றைய பாடத்துல நாம லா எஃப்தி நன்ன நூனு சகீலா இடம்பெறக்கூடிய இங்க லாமு நஹி, இது லாமு நஹி. இந்த லாமு நஹி முஸ்தக்பிலான ஃபஅலில் நூனு சகீலா வரக்கூடிய இடத்துல லாமு நஹி வருவதற்கான பாடம் பின்னால படிக்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பின்னால படிக்க இருக்கிறோம்.
இங்க என்ன அர்த்தம்? நிச்சயமாக உங்களை ஷைத்தான் சோதனையில் உட்படுத்திவிட வேண்டாம். நஹி, நஹின அர்த்தம் தடுக்குதல், விலக்கல். நஃபின அர்த்தம் இல்லை, செயல் நடைபெறாது என்ற அர்த்தமாகும். சரி, இதை நம்ம படிச்சிருவோம் பாருங்க. அல் முஸ்தக்பிலுல் மஜ்ஹூலுல் மன்ஃபியு அல் முஅக்கது பின் நூனி தகீலா. அப்ப இங்க கவனிங்க, லாமு நஃபி வரும்போது இங்க தஅக்கீதுடைய லாமும் வரவில்லை, தஅக்கீதுடைய லாமும் இங்க வரவில்லை என்பதை கவனிக்கணும். என்ன அர்த்தம்? இந்த டைட்டிலுக்கு என்ன அர்த்தம்? மஜ்ஹூலான மன்ஃபியான வருங்கால வினைச்சொல். அல் முஅக்கது பின் நூனி தகீலா, தகீலாவுடைய நூனை கொண்டு தஅக்கீத் செய்யப்பட்ட மன்ஃபியான மஜ்ஹூலான முஸ்தக்பிலான ஃபஅல். என்ன அர்த்தம்? லா இஃப்அலன்ன, நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். எப்படி சொல்லணும்? செய்யப்பட மாட்டான். லா இஃப்அலன்ன அப்படின்னா நிச்சயமாக ஒரு ஆண் செய்ய மாட்டான். அப்ப மஜ்ஹூலுக்கும் மஅரூஃபுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன? மஅரூஃபாக இருந்தால் லா எஃப் யா, யாவுக்கு மேல ஃபத்ஹா வரும். லா எஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். மஜ்ஹூலாக சொல்லும் போது லா யுஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். சரிங்களா? உஸ்தாத் வாசிங்க, நம்ம அதோட இந்த பாடத்தை முடிச்சுட்டு துருசுல் லோகத்தில் அரபியாக்கு போயிடுவோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
المستقبل المجهول المنفي المؤكد بالنون الثقيلة. لا يفعلن، لا يفعلان، لا يفعلن، لا تفعلن، لا تفعلان،
லா துஃஅலன்ன, இங்க ஃபத்ஹா அந்த பிரிண்டிங் மிஸ்டேக்.
لا
லா துஃஅலன்ன, லா தஃஅலன்ன என்ன அர்த்தமா மாறிடும் சொல்லுங்க? மஅரூஃபாக மாறிடும். அலாமத்துல் முதாரி, முதாரியுடைய அடையாளத்துக்கு தம்மா வந்தால், தம்மா கொண்டு வரப்படுமையானால் அப்போது அர்த்தமானது மஜ்ஹூலுடைய அர்த்தமாக இருக்கும்.
لا تفعلن، لا تفعلان، لا يفعلنان، لا تفعلن، لا تفعلن، لا تفعلان، لا تفعلن، لا تفعلن، لا تفعلان، لا تفعلنان، لا أفعلن، لا نفعلن.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மீண்டும் ஒரு முறை இங்க நினைவுபடுத்துற, நூனு சக்கீலா சேர்ந்து வரும்போது முதாரியான ஃபேலானது அது மப்னியாக ஆகிவிடும். மப்னியுன் அலல் ஃபத்ஹா, ஃபத்ஹான் மீது மப்னியாக இருக்கும். அதனால் நீங்க பாருங்க, எல்லா லாமும் ஃபத்ஹா பெற்று வரக்கூடியதாக இருக்கும். இதிலிருந்து விதிவிலக்கானது எதுன்னு சொன்னா முகாத்தபுடைய முஅன்னத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா லாமுக்கு கஸ்ரா கொண்டு வரப்பட்டிருக்கும். எதன் அடிப்படையில்? அங்க யா போக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில். அதே போல ஆண்பால் படர்க்கை பன்மையிலும் முன்னிலை பன்மையிலும் லாமுக்கு மேல பம்மா செய்யப்பட்டிருக்கும். காரணம், அதற்கடுத்து வாவுல் ஜமாஆ போக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக. ஏனைய அனைத்து சீகாக்களிலும் முதாரினுடைய கடைசியானது ஃபத்ஹா பெற்றே இருக்கும். பாருங்க, இதுக்கு முன்னால முஸ்பத்தை பார்த்தோம், முஸ்பத்திலையும் ஃபத்ஹா பெற்றிருந்தது, மன்ஃபிலையும் ஃபத்ஹா பெற்று வருது. ஏன் நஹில கூட ஃபத்ஹா பெற்று தான் வருது. லாம் நஹி முதாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யும். லா தஃஅல், செய்யாதே, முதாரியான ஃபேலுடைய கடைசிக்கு ஜஸ்மு சுக்குனை கொண்டு வரும். ஆனால் நூனுன் சகீலா சேர்ந்து வந்தால் மபினியுன் அலல் ஃபத்ஹா, ஃபத்ஹான் மீது மபினியாக ஆகிவிடும். இது ஒரு விதி, காயிதா சட்டமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஹஃபீஃபாவான நூனை கொண்டு தய்கி செய்யப்பட்ட முஸ்தக்பிலான மஅரூஃபான முஸ்பத்தான ஃபெஅலை பற்றியான பாடத்தை அடுத்த வகுப்பில் நாம் படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.